வணக்கம் சார், உங்கள் பேர், நீங்கள் எந்த?
என்னோட பேர் பிஎம்ஜே டாக்டர் வீரப்பன் லயன்ஸ். நான் வந்து திருவரம்பூர்லேருந்து வர்றோம்.
ஓகே சார், இந்த தங்க தமிழ் விருது வாங்குறீங்கல்ல, ஸோ எதுக்காக வாங்குறீங்க, எந்த தொழில்?
ஆமாம், எனது என்னோட சமூக சேவைக்காக இந்த விருது வழங்குறாங்க. அதை நான் பெற்றுக்கொள்கிறதில் பெருமைப்படுகிறேன்.
இந்த மாதிரி நிறைய வி- விருது வாங்குறீங்கல்ல, சமூக சேவை பண்ணுறீங்க, இதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாவோ இல்லை சப்போர்ட்டாவோ யாராச்சும் இருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி ஒரு ஒரு வார்த்தைகள்.
மோட்டிவேஷன் வந்து கொடுக்குறது உங்களை மாதிரி இந்த பொது சேவை செய்கிறவங்களை வந்து பாராட்டுறது தான் ஒரு மோட்டிவேஷன். மோட்டிவேஷனே நீங்கள் தான். நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு வந்து சேவை செய்கிறதோட நமக்கு வந்து நீர்நிலைகள் பாதுகாக்கிறது, சுற்றுச்சூழல் பாதுகாக்கிறது இதனுடைய மெயின் க ஃபங்க்ஷன். அது நாங்கள் ஒரு மண்ணும் மரமும் ஒரு டீம் வச்சுருக்கோம். அந்த டீம் மூலமாக இது வரைக்கும் பதிமூணு லட்சம் பண விதை போட்டிருக்கோம். முப்பதாயிரம் மரக்கன்றுகள் நட்டிருக்கோம். தொடர்ந்து இந்த சேவை செய்து கொண்டே இருக்கிறோம்.
கண்டிப்பாக சார், இன்னும் தொடர்ந்து நீங்கள் செய்யணும். வாழ்த்துக்கள் sir. Thank you.
Thank you.